அமைச்சர் பொன்முடி கூறியதை குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது என அமைச்சர் பி கே சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை பாடியில் சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்குவதற்காக ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை அனுப்பி வைக்கும் வாகனங்களை அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சபரிமலையில் தரிசனம் செய்யும் tamilnadu பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும், கோவில் யானைகள் குறித்து அமைச்சர் பொன்முடி கூறியதை குறையாக எடுத்துக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்தார். மேலும் பாஜகவின் எச் ராஜா எந்த மாநிலத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை எனவும் அவர் விமர்சித்தார்.
குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சுட்டி காட்டியதாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அவர் சொல்லிய அந்த கருத்துக்கேற்ப திருக்கோயிலில் முழுவதுமாக அங்கே இருக்கின்ற சூழ்நிலையும் அந்த யானை இறந்த சூழ்நிலையையும் ஆராய்ந்து அவர் சொல்லியபடி ஏதாவது குறைகள் இருந்தால் நிச்சயமாக அவைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதேபோல் அந்த திருக்கோயில் இறந்த அந்த பாகனுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருக்கோயிலின் சார்பிலே ரூபாய் ஐந்து லட்சத்தை நிதியுதவியாக, குடும்ப நிதியுதவியாக தர சொல்லியிருக்கின்றார். அந்த பாகனோடு இறந்த மற்றொரு பாகனுடைய அந்த மகனுக்கும் ரூபாய் இரண்டரை லட்சம் அந்த திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு சார்பாக வழங்கப்படுகிறது. நானே நேரடியாக நாளைய தினம் சென்று அந்த தொகையை வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பில் ஆறுதல் கூற இருக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.